My India நேயர்களுக்கு வணக்கம். திருமணம் இந்த வார்த்தையை கேட்கும்போது எல்லாருக்குமே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வரும். குறிப்பாக காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களுக்கெல்லாம் கேட்கவே வேண்டாம். எப்படியெல்லாம் காதலிச்சோம், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம், எவ்வளவு எதிர்ப்புகள், இதெல்லாம் தாண்டி எப்படியெல்லாம் காதலிச்சு கல்யாணம் முடித்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு அழகான தருணங்க. ஆனால் தற்போதுள்ள காலகட்டம் இந்த காதல் வாழ்க்கையை திரும்பி பார்க்கறதுக்கு முன்னாடியே நொறுங்கி போகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்குது சமீபத்திய காலகட்டங்கள். தமிழ் சினிமா காலத்தால் அழிக்க முடியாத பல பாடல்களை கொடுத்திருக்குது. பாடல்கள் மட்டும் இல்லைங்க, பல திரைப்படங்கள் கூட கொடுத்திருக்குது. இதையும் தாண்டி அழகான காதல் ஜோடிகளை கூட தமிழ் சினிமா கொடுத்திருக்கு. ஆமாங்க, பல இயக்குநர்கள், நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காதல் வாழ்க்கையில அழகா காதலிச்சு கல்யாணமும் செஞ்சு, ஆனா அந்த கல்யாண வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வாழ தெரியாத கோழைங்களா அந்த வாழ்க்கையை முறிச்சுக்கிட்ட துரதிருஷ்டமான சம்பவங்கள் நிறைய இருக்குதுங்க. அதை பத்தின ஒரு சிறிய தொகுப்பு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அன்றைய காலகட்டத்தில் கருப்பு வெள்ளை காலகட்டத்தில் எஸ்எஸ்ஆரும் விஜயகுமாரியும் ஜோடி சேர்ந்து ரொம்ப பிரபலமானாங்க. அவங்க காதல் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. காதலிச்சு கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு சில காலங்கள்லேயே அந்த காதல் முடிவுக்கு வந்துருச்சு. அவங்க திருமண வாழ்க்கை தோல்வியில் முடிஞ்சுது. நடிகர் கமல்ஹாசன் சரிகா கிட்டத்தட்ட 20 வருஷமா காதல் வாழ்க்கை அழகாக வாழ்ந்துட்டு இருந்த இவங்க 2 குழந்தைகள் பெற்றதுக்கு அப்புறம் பிரிஞ்சாங்க. அதற்கான காரணம் பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட கருத்து வேற்றுமை காரணமாக பிரிகிறோம்னு சொல்லிட்டு 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அன்றைய காலகட்டத்தில் பிரபலமாக இருந்த நடிகை ராதிகா பிரதாப் போத்தனோட விரும்பி அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த காதல் வாழ்க்கை கொஞ்ச காலம் கூட நீடிக்கல, உடனே பிரிஞ்சிட்டாங்க. அதன் பிறகு கடைசியா சரத்குமாரோட அவரோட காதல் வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்குது. தமிழ் திரையுலகத்தில் மறக்க முடியாத படமான கரகாட்டக்காரன் புகழ் ராமராஜன் நளினி காதல் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இவங்களோட காதலுக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த எதிர்ப்புகள்லாம் மீறி இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த திருமண வாழ்க்கை யாருமே எதிர்பாராத நேரத்தில் பல வருடங்களுக்கு அப்புறம் 2 பேரும் பிரிஞ்சுக்கிறோம்னு சொன்னப்போ யாருமே நம்பலங்க. ஏன்னா இவங்களோட காதல் வாழ்க்கை எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். இவங்க கடைசி வரைக்கும் ஒன்றா காதல் வாழ்க்கை வாழ்ற ஜோடி அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருந்த நேரத்தில் திடீரென்று நாங்கள் பிரிகிறோம் அப்படின்னு சொன்னப்போ யாருமே இந்த நம்பல. குறிப்பா தமிழ் சினிமால இவங்களோட அறிவிப்பு பெருத்த ஏமாற்றமா இருந்தது. தமிழ் சினிமால இயக்குநராக இருந்த நடிகர் பார்த்திபன் அறிமுக நடிகையா வந்த சீதாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 2 பேரும் ஒருவருக்கு ஒருவர் விரும்பும் போதே பயங்கர எதிர்ப்பு இருக்கும்போது கூட அந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி தான் இவங்க கல்யாணம் முடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் 2 பேரும் பிரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. தமிழ் சினிமாவில் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு காதல் அப்படின்னு சொன்னா பார்த்திபன் சீதா அவர்களோட காதல் சொல்லலாம். நடிகர் ரகுவரன் ரோகிணி தமிழ் திரையுலகில் அழகான காதல் ஜோடி அப்படின்னு பரபரப்பாக பேசப்பட்ட இந்த காதல் ஜோடி தன்னோட குழந்தை பிறந்த ஒரு சில வருடங்களிலேயே தங்களோட திருமண வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க. நடிகர் பிரகாஷ்ராஜ் லலிதா குமாரி இவங்களுக்கும் அழகான காதல் வாழ்க்கை திருமணத்துல தான் முடிஞ்சது. ஆனா யாருமே எதிர்பார்க்கிற நேரத்தில் 2 குழந்தைகள் பெற்றதுக்கு அப்புறம் இவங்க திருமண வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க. நடிகர் ரேவதி சுரேஷ் மேனன் ஒருவருக்கு ஒருவர் காதலிச்சாலும் கூட பெரிய அளவுல எதிர்ப்புகள் இவங்க காதலுக்கு இல்லைங்க. 2 பேர் வீட்டு சம்மதத்தோட இவங்க திருமண வாழ்க்கை ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்தது. ஆனா கருத்து வேற்றுமை காரணமாக 2 பேரும் பிரியறோம்னு சொல்லிட்டு இந்த 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா காதலிச்சு கல்யாணம் பண்ணி குழந்தையும் பெற்றுக்கிட்ட இவங்க இந்த காதல் வாழ்க்கை கொஞ்சம் கூட நீடிக்கலைங்க. ஒரு சில வருடங்களே இவங்க திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சு. கடைசியாக நாம பார்க்க போற ஜோடி ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினர். காதலிச்சு கல்யாணம் பண்ணலனா கூட பெரியவங்களா பார்த்து வச்சு அழகா நடத்தி வைக்கப்பட்ட கல்யாணம் இவங்களோட கல்யாணம். ஆனா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் சூப்பரா போயிட்டு இருந்த இந்த ஜோடி கூட தங்களோட திருமண வாழ்க்கையை திடீர் முடிச்சுக்கிட்டாங்க. அதுவும் ஜெயம் ரவி தன்னோட பிறந்த நாளில் திருமண வாழ்க்கையிலிருந்து விலகுற அப்படின்னு சொன்னப்போ எல்லா ரசிகர்களுமே இது ஒரு பெருத்த அதிர்ச்சியா பார்க்கப்பட்டுச்சு. காதலிக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணி வாழ தெரிகிற ஜோடிகளுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ தெரியாம போறது தான் துரதிருஷ்டவசமா பார்க்கப்படுதுங்க. தன்னோட குழந்தைங்களுக்காக, தன்னோட குழந்தைகளை முகத்துக்காக தன்னோட சின்ன சின்ன சண்டைகளை விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி தன்னோட குழந்தைகளோட எதிர்காலம் முக்கியம், தன்னோட குழந்தைகளோட வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு அந்த குழந்தைங்களை நினைச்சாவது தங்களோட கருத்து வேற்றுமைகளை மறந்து அந்த குழந்தைங்களுக்காக கொஞ்ச நாளைக்கு வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாம சுய நலத்துக்காக ஒருத்தருக்கு ஒரு சண்டை போட்டு பிரிஞ்சு அந்த குழந்தைங்களோட எதிர்காலத்தை பாழாக்குற பேர் தான் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்குது இந்த காலத்துல. இதே நிலை தொடர்ந்து நீடிக்குமேயானால் குடும்ப உறவுகள் என்பது எதிர்காலத்தில் கேள்விக்குறி என்பதுதான் உண்மை. மீண்டும் ஒரு மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.